வந்தே மாதரம். தகவல் பெறும் உரிமை சட்டம் 2005 பிரிவு 6(1) கீழ் மனு போட்டு ஜெ. மோகன்ராஜ், பொது தகவல் அதிகாரி அவர்கள், மாவட்ட ஆட்சியர், தூத்துக்குடி மாவட்டம். தேதி வந்து 27/12/2023. நான் என்ன கேட்டிருக்கேன்னா, ஸ்டெர்லைட் நிறுவனம் அன்றாடம் தாமிரம் தயாரிக்க நீருக்கு என்ன ஏற்பாடு செய்திருந்தது என்ற தகவலை தெரிவிக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். தகவல் உரிமை சட்டத்திற்கான ரூபாய் 10 கட்டண ஸ்டாம்ப் ஒட்டப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லி 27/12/2023 தபால் அனுப்புகிறேன். எனக்கு வந்து பதில் வருது 4/3/2024. அனுப்பிச்சிட்டாங்க. 30 நாளைக்குள்ளே அனுப்பணும், இருந்தாலும் 3 மாதம் கழித்து அனுப்புகிறாங்க. அதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பார்வையில் காணும் தகவல் அறியும் உரிமை சட்டத்தில் கேட்கப்பட்ட புகார் மனுவான ஸ்டெர்லைட் நிறுவனத்திற்கு தமிழ்நாடு குடிநீர் வடிகால் வாரியத்தின் மூலம் பராமரிக்கப்பட்டு வரும் எந்த ஒரு கூட்டு குடிநீர் திட்டத்தின் மூலம் குடிநீர் வழங்கப்படவில்லை. தாமிரம் தயாரிக்கிறதுக்கு தண்ணி கொடுக்குறீங்களான்னு கேட்டால் குடிநீர் வழங்கப்படவில்லைன்னு பதில் 3 மாதம் கழித்து வருது. எங்கே போய் முட்டிக்கிறது? தூத்துக்குடி மாவட்டம் இப்போ பாதி 10 கிலோமீட்டர் 12 கிலோமீட்டருக்கும் நிலத்தடி தண்ணீர் உப்பாகி போச்சான். நிலத்தடி தண்ணீர் உப்பாகி போச்சு. இதற்கு காரணம் நம்ம ஸ்டெர்லைட் ஐயா தான், வேதாந்தா தான். அவர் வந்து ஒரு டேங்கருக்கு 25,000 கொடுத்து வாங்குறார் தண்ணி. விவசாயிகள்லாம் என்ன பண்ணுவான், எல்லாம் விவசாயத்தை விட்டுட்டு தண்ணி நிலத்தடி தண்ணீர் எடுத்து விற்க ஆரம்பிச்சிட்டாங்க. இது 2019 டிஎஸ் சிவஞானத்துக்கு போட்ட ஒரு லெட்ரு, ஒரு கேஸ் விசாரிச்சுக்கிட்டு இருந்தார் அவர். அதில் நம்ம வைகோபால் சாமியெல்லாம் போய் காமெடி பண்ணிக்கிட்டு இருந்தார். நீரின்றி அமையாது உலகு ஸ்பீட் போஸ்ட் அப்படின்னு போட்டு. ஆனால் எனக்கு சாதகமாக தீர்ப்பு கொடுத்தாங்க. ஆனால் அதில் என்னை சேர்த்துக்கல அந்த வழக்கில். தண்ணி தண்ணி தண்ணின்னு தண்ணி தண்ணிக்கு அவசரப்பட்டால் தான் தெரியும். இந்த வெயிலில் கடுமையான கோடை வெயில் அவஸ்தைப்பட்டுட்டு இருக்கோம். தண்ணி குடி தண்ணீருக்கு எவ்வளோ பஞ்சம் வரப்போகுதுங்கிறது தெரியல நமக்கு. ஆனால் அவ்வளோ நீரை கொள்ளை அடிச்சிருக்கான் ஒருத்தன். அவன் மேலே ஒரு சுண்டு விரல் கூட வைக்கல இன்னும் கவர்மெண்ட்டில். ஸ்டெர்லைட்டை மூடிட்டாங்க, ஸ்டெர்லைட்டை மூடிட்டாங்க, 10,000 பேருக்கு வேலை போயிடுச்சு அப்படின்னு தான் சொல்கிறாங்களே தவிர நிலத்தடி தண்ணீர் நாசமாக போய் ஏற்கனவே மணல் கொள்ளையினால் தாமிரபரணியே செத்து போச்சு கிட்டத்தட்ட. இப்போ நிலத்தடி தண்ணீர்னால் நீர் திருட்டுனால மக்களும் லோல் போட போகிறாங்க. எல்லாம் can water can வாட்டர்னு அலைய போகிறாங்க. எல்லாம் உப்பு தண்ணி ஆகி போச்சு. இருக்கிற மிச்சம் மீதி தண்ணியாவது காப்பாற்றுவோம். தாமிரம் தயாரிக்க தண்ணி கொடுக்குறீங்களான்னு கேட்டால் நாங்கள் குடிநீர் வழங்க அப்படின்னு பதில் கொடுக்குறாங்க திராவிட மாடல் ஆட்சியில். என்னத்தை பண்ணி தொலைகிறது? ஏதோ நம்மளால் முடிஞ்ச போராட்டத்தை பண்ணிட்டு போவோம். ஜெயஹிந்த்.